Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஜூன் மாதம் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த பனிரெண்டு ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல ஆறாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசி இந்த இதனுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார். ஜென்ம சனி. சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் இருந்தே தீரும். அதுலயும் இந்த மாச கடைசியில சனி பகவான் வக்ரமாக போறார். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் இருந்தாலும் அவர் வக்ரமாகக்கூடிய சூழ்நிலை வந்து ஒரு பாதிப்பை உண்டு பண்ணாலும் நல்லதையும் உண்டு பண்ணும். இந்த நல்லது கெட்டது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைவு விதி ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த பனிரெண்டு ராசிக்குமே பொதுவான பலன் தான் நான் சொல்றேன். அப்ப இந்த பொது பலனாகப்பட்டது ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு எழுபது பர்சன்ட் பொருந்தும். அப்படி பலன் பொருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் யாருக்கும் சொல்றது சரியா இருக்காது.
நம்ம வாழ்க்கையில செல்வந்தரன் ஆயிருவ, கோடீஸ்வரன் ஆயிருவ அப்படியெல்லாம் சொல்றோம் அப்படின்னா அவன் வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டிருப்பான். அவனுக்கு நம்ம கோடீஸ்வரன் ஆயிருவேன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா கோவம் தான் வருமே தவிர நம்ம சொல்ற விஷயத்துல நல்லதா தெரியாது. அப்போ உங்களுடைய விதியினுடைய அமைவு என்னங்கிறத முதல்ல பார்க்கணும். விதி ஜாதகம், ஜனன ஜாதகம், அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில வேலை செய்யறதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், தொழில் பண்றதா இருக்கட்டும், திருமணம் பண்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்த்து நல்லது கெட்டது பண்றது ரொம்ப உத்தமமான விஷயமா இருக்கும். அப்ப இந்த ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள்லாம் அமைப்பு என்ன இருக்கோ அந்த கிரகங்களுடைய அடிப்படையான விஷயங்கள், கதிர்வீச்சுக்கள், அந்த கிரகங்களுடைய வைப்ரேஷன் எல்லாம் நம்மளுடைய உடம்புல அப்படியே செயல்படும். அந்த கிரகத்தினுடைய மாற்றம் அப்படியே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த பனிரெண்டு ராசியா இருந்தாலும் சரி, இந்த கும்பராசியா இருந்தாலும் சரி, உங்களுடைய அடிப்படையில உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இந்த கிரகங்கள் என்ன அமைப்புல இருக்கு, அந்த கிரகங்கள் நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இல்ல நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில கோச்சார பலன் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, இதை முதல்ல பாருங்க. இதை பார்த்து அதனுடைய அடிப்படையில நமக்கு நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு முடிவு பண்ணிட்டு ஜனன ஜாதகத்தினுடைய அடிப்படையில தான் எல்லாமே நல்லது கெட்டது முடிவு பண்ண முடியும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி கோச்சாரமா இருந்தாலும் அதைத்தான் நம்ம சொல்றோம், விதி மதி கதின்னு. இந்த மூணுமே ஒரு சிலருக்கு ஒத்து போகுது அப்படின்னா வாழ்க்கையில செல்வந்தரனா ஆவார், எந்த விதமான குறைபாடு இல்லாம ஆவார். இது எந்த விதமான ஒரு நன்மையத்தான் செய்யுமே தவிர தீமையை செய்யாது. அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கும்பராசிக்கு இந்த சனி பகவான் இந்த மாத கடைசியில வக்ரமாகிறார். வக்ரமாகிறதுங்கிறது ஒரு வகையில பிளஸ் பாயிண்ட், ஒரு வகையில மைனஸ் பாயிண்ட். அது அவரவருடைய நிலையை பொறுத்து, அவரவருடைய தகுதியை பொறுத்து, அவரவருடைய வயதை பொறுத்து, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்களுடைய அடிப்படையில உங்களுக்கு இரண்டுக்கும் பத்து பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான, அதாவது போகஸ்தானத்துக்கு நான்காம் இடம், நான்காம் இடத்துக்கு போறார். நான்காம் இடங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், அந்த இடத்த குறிக்கும். அந்த நான்காம் இடத்துக்கு போய் அங்கே இருந்து நான்காம் இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார்.
நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் கண்டிப்பா வாங்குவீங்க. இந்த ஜென்மச்சனியில சுபகாரியமா பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காது குத்து பண்றது, திருமணம் பண்றது, வெளியூர் போறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது. ஜென்மச்சனி நடக்கும்போது சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் பண்றது உங்களுக்கு மிக மிக சிறப்பா அமையும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே நம்ம செய்யறோம் அப்படின்னா அது சுப செலவு. இதே ஹாஸ்பிட்டலு அங்கே இங்கே போய் ஏதோ ஒரு வீண் விரயங்கள் ஆகுது அப்படின்னா அது அசுப செலவு. அப்ப சுபமா பயன்படுத்துறதும் அசுபமா பயன்படுத்துறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, உங்களுடைய உடல்நிலைகள்ல இருக்கக்கூடிய கோளாறுகள் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிரும் இந்த எட்டாம் இடத்தை பார்க்கறது. அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல பதினோராம் இடம்னு சொல்லியிருந்தான். இப்ப பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்கறாரு, தவறா சொல்லிட்டான். இந்த பத்தாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம். தொழில்ல இதுவரை முன்னேற்றமே இல்லைன்னு சொல்ற நபர் யாரா இருந்தாலும் கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படும். கடன் வாங்கி தொழில் பண்ணணுங்கிற நிலை வந்தாலும் தொழில் பண்ணீங்க அப்படின்னா முன்னேற்றம் ஏற்படும். அப்ப இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குல இருக்கக்கூடிய இட சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தொழில்ல இதுவரை தொழிலே வைக்கணும், புதுசா தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட தொழில் தொடங்கலாம். அப்படி ஒரு அமைப்பு உண்டு, தொழில் தொடங்கியே ஆகலாம். அப்படிப்பட்ட நபர்களும் உண்டு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடங்கிறது சூரியன், சுக்கிரன், புதன், குருவோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமையும். உங்களுக்கு வந்து இந்த கும்பராசிக்கு கும்பராசி எப்பவுமே தனக்குன்னு ஒரு தன்மானத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள். கோயிலினுடைய கும்ப கலசம்தான் அதனுடைய ராசி ராசி சிம்பிள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயிலினுடைய உச்சியில தான் அந்த கும்ப கலசம். அதுக்கு என்ன மரியாதையோ அந்த சுயமரியாதையை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அப்ப இவங்களை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை என்பது மற்ற கிரகங்களோடு சேர்ந்து பார்க்கறதுனால பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி பார்வை என்பது சூரியனா செயல்படுவார், சுக்கிரனா செயல்படுவார், புதனாகவும் செயல்படுவார், குருவாகவும் செயல்படுவார். குழந்தைகள் சம்பந்தமா உள்ள பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும். வெளியூர் வெளிப்பயணங்கள் நல்லா இருக்கும். குருனா ஆசிரியர்கள் இந்த மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அது இல்லாம செவ்வாய் ஆட்சி பலம் பெறதுனால போலீஸு, இராணுவம் இதெல்லாம் நல்ல நிலைக்கு வரும்.
அதையும் விட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் படிப்பு சம்பந்தமா முன்னேற்றங்கள் ஏற்படும். திருமணங்கள், மறுமணங்கள் இதெல்லாம் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்குமே வந்து மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்பது அதிதேவதை முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் இந்த அவிட்ட நட்சத்திரம். இந்த ரா சதய நட்சத்திரம் அடுத்து. சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் இந்த பனிரெண்டு வீட்டுகள்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது நிழல் கிரகம்னு சொல்றோம் ராகு கேதை. பனிரெண்டு இந்த வீடுகள்லையும் எந்த வீடும் சொந்த வீடுமா அவங்களுக்குன்னு வீடு கிடையாது. எந்த வீட்டுல போய் அவங்க அமர்றாங்களோ அந்த வீடை சொந்தம் கொண்டாடிக்கிறது அவங்களுடைய வேலை. அந்த வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி அதை புறக்கணிச்சு புறந்தள்ளி அவங்களுடைய வேலையவும் புடுங்கி இவங்க செய்வாங்க. இதுதான் அவங்களுடைய அமைப்பு. அப்ப இந்த இதை பொறுத்த வரைக்கும் இந்த சதய நட்சத்திரத்தினுடைய அதிபதி காளி அப்படி அந்த மாதிரிலாம் சொல்லலாம். இந்த தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் நிறையா. இந்த ராகுடைய தொடர்பு உள்ளவங்க, குருவுடைய தொடர்பு உள்ளவங்க, சுப அப்ப அஞ்சு பூர்வ புண்ணியத்துல உள்ளவங்க, இந்த மாந்திரிக சம்பந்தமான வேலைகள், இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்களுக்கு நல்லாவே அமையும். அப்ப அதை பொறுத்தவரை இந்த சதய நட்சத்திரமா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பார்க்கக்கூடிய பார்வைகள் என்பது சுபமான இடத்துகளை பார்க்கறதுனால நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது அந்த குருவினுடைய பனிரெண்டாவது இடம், குரு பகவானுக்கு பனிரெண்டாவது இடம், அது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துல இருக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஒரு சாவக்கேடான ஒரு நட்சத்திரம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி நம்ம சொல்லிட முடியாது. குருவினுடைய ஒரு சுயஜாதகத்துல எந்த இடத்துல அமைவு பூர்வ புண்ணியத்துல நல்ல இடத்துல அமைஞ்சிருக்குன்னா அது எப்படி சாவக்கேடுன்னு சொல்ல முடியும்? அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டு போன இடமா இருந்தாலும் அதை வந்து கெட்ட கிரகங்களோ நல்ல கிரகங்களோ பார்க்கும் பொழுது அது சுபமா மாறிடுது. அப்ப அந்த மாற்றத்துக்கு உண்டான ஒரு வேலையும் நடந்துருது. மொத்தத்துல இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த ஜூன் மாத பலனானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.